Welcome back to the channel. இந்த வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் போக போக சொல்கிறேன் வாங்க. காலையில் எழுந்திரிச்சி டீலாம் குடிச்சிட்டு நம்ம ட்ரெஸ்லாம் பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிட்டு இப்போ நம்ம வெளியே போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சரி பஸ் ஸ்டாண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே குற்றாலத்துலேருந்து கா தென்காசி போகிறதுக்கு வந்து நம்ம ப ஆட்டோவில் தான் போகிறேன். நானும் எங்கள் தம்பி ரெண்டு பேர் கூட மட்டும் போகிறேன். என் தம்பி அவங்க ரெண்டு பேருமே பஸ்ஸில் போயிட்டாங்க. நான் மட்டும்தான் ஆட்டோவில் போனேன். சரி நம்ம மூணு பேர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ தென்காசி தான் போய்கிட்டு இருக்கோம். காலையில் தான் ஆனாலுமே ஒரு நைன் தேர்ட்டி கிட்ட சம்திங் இருக்குது. செம்மையாக கூட்டம் இருந்துச்சு. எல்லோரும் ஆஃபீஸ் அந்த மாதிரி வெளியே ஒர்க்குக்காண்டி போகிறாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் நம்ம போன நேரத்துக்கு சீக்கிரமாகவே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்டு வந்து ரீச் ஆகிட்டு என் தம்பிங்களையும் பார்த்துட்டு அவங்க கூட நம்ம வந்து உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ரெண்டு மூணு பஸ் மாறி போகணும். ஃபஸ்ட்டு இப்போ வந்து நான் கடையம் பஸ் தான் ஏறியிருக்கேன். கடையத்துக்கு மறுபடியும் பஸ்ஸில் ஏறியாச்சு. ரொம்பவே கூட்டமாகவே இருந்துச்சு. சரி அப்படி சொல்லிட்டு என் தம்பிங்கெல்லாம் பின்னாடி நின்னாங்க. நான் மட்டும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நின்றுட்டு வந்தாச்சு. நல்லா க்ரீனிஷாக இருந்தது. தென்காசினாலே க்ரீனிஷாக தான் இருக்கும்னு தெரியும். இருந்தாலும் நம்ம ஊரில் இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருந்தது. பார்த்துட்டே அப்படியே வந்தோம். சின்ன பிள்ளையில பஸ்ஸில் போனாலே பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு பெரிய பிள்ளையாகி மெச்சூர் ஆனதுக்கப்புறம் ஓகே பஸ்ஸில் போகிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வெளியவே பார்த்துட்டே இருந்தேன், என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. என் தம்பிங்க ரெண்டு பேருமே பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க. நான் மட்டும் அப்படியே நின்றுட்டே இருந்தேன். இந்த மலையை பார்க்கையிலலாம் சின்ன பிள்ளையில ஊருக்கு போகையில இந்த மலை வந்துட்டால் வீடு வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என் தம்பிலாம் விளாண்டுட்ருப்போம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மலையில் சுண்ணாம்பா இல்லாட்டி அதோட நேச்சரே அப்படி தான் அப்படின்னு தெரியலை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் சுண்ணாம்பு அப்படிங்கும். ஆனால் அந்த மழை வந்துட்டாலே கண்டிப்பாக ஊர் வந்துடுச்சு, பக்கத்தில் வந்துடுச்சு அப்படின்னு தோணும். அப்படியே சொல்லி நாங்களாம் விளாண்டுட்டே இருப்போம். பக்கத்தில் வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் இந்த வழி தான் வந்து கடையம் இந்த இந்த வழியில் தான் வந்து தோரணமலைக்கு போவாங்க. அங்கே போயிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மலையில் போகணும், படிக்கட்டு நிறையவே இருக்கும். அதை அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடையம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபைனலி ரீச் ஆயாச்சு. அதுக்கப்புறம் பஸ்ஸே வரல. கொஞ்ச நேரம் நானும் என் தம்பி அப்படியே உட்காந்து விளாண்டுட்டே இருந்தோம். என்னடா இன்னும் பஸ்ஸே வரல அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தோம். உட்காந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தோம். அங்கே இங்கேன்னு பார்த்துட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் பஸ்ஸு வரவே இல்லை. ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆணுச்சு, பஸ்ஸு வரவே இல்லை. கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து வந்து ஃபைனலி பஸ் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சீட் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான், எங்கள் சித்தி பையன், நான், என் தம்பி, அதுக்கப்புறம் மூணு பேர் மட்டும் அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம். அவன் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தான். நானும் அப்படியே ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். என் தம்பி மூணு பேருமே ஆக மொத்தம் ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எப்பண்டா ஊர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என் எங்கள் சித்தி பையன் ஃபோன்லலாம் அடித்து எங்கடா வ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தான். வேறு எங்கேயும் போகல. இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா திருவிழாக்காண்டி ஃபஸ்ட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிழாக்காண்டி வந்து கோயில் கொடை, அதனால போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜ செம்ம ஜாலியாக இருக்கும் மூணு நாளுமே.
அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இங்கே ரோடெலாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது, ரோட் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தனியாக தான் பாதைலாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த சைடும் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் என்ன தெரிய ஆரம்பிச்சிது, கடையம் தாண்டி கொஞ்சம் ஹீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. என்ன இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரி வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி பையன்ட்ட அப்படியே பேசிட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஊர் வந்தாச்சு. ஊரில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆட்டோவில் தான் இப்போ ஊருக்குள்ளே போக முடியும். அதனால் இப்போ மறுபடியும் நாங்கள் மூணு பேரும் ஆட்டோக்குள்ளே ஏறியாச்சு. முக்கூடல் தான், வேறு எங்கேயும் போகல. ஊர் திருவிழாக்காண்டி போகிறோம். செம்ம ஹீட்டாக இருந்துச்சு. வெயிலை பார்த்தாலே தெரியும் நம்ம ஊரில் எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குன்னு செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லும் கருவக்காடு தான். ஹீட்டு செம்மையாக இருந்துச்சு. போன உடனே ஒரு மாதிரி இருந்தது, என்னடா இவ்வளோ ஹீட்டாக இருக்குன்னு. அடுத்து எங்கள் அத்தை பையன்லாம் சைக்கிள் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் பை ஆட்டோவில் ஏறிட்டாங்க. ஆட்டோவில் ஏறிட்டு நம்ம இப்போ அடுத்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போய் இறங்குனாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ மாமா தான் வந்து அன்னதானத்துக்கு கொடுத்தாங்க அப்படி சொல்லிட்டு கோயிலில் தான் சாப்பிட போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பச்சடி, பொரியல், அப்பளம், சாப்பாடெலாம் செம்மையாக இருந்துச்சு. நம்மளுக்கு வேறு நிறைய வச்சுட்டாங்க. அதனால் பாதி சாப்பிட்டுட்டு பாதி பாயாசம் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஃபங்க்ஷன்னாலே ஈவினிங் வந்து விளக்கு பூஜை இருக்குது அப்படிங்கிறனால பூவெலாம் கெட்ட சொன்னாங்க. சரி நம்மளும் கெட்டுவோம், நம்மளுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு பூவெலாம் கட்டிகிட்டு இருந்தோம்.
இல்லை, இவ்வளோ இருக்குன்னு வையேன், இருபது ரூபா ஒரு கிளாஸ்.
அப்போ தான் எங்கள் செ எங்கள் அத்தை பையன் வந்து டீ குடிக்கல விளாண்டுட்டு இருந்தான்.
இது கொஞ்சம் கூட தான் இருக்கும்.
அவனை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு எல்லாம் மேக்கப்லாம் போட்டு கிளம்பியாச்சு. கிளம்புனோன்னு ஒரு கிட்டத்தட்ட நிறைய பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட அவ்வளோ பேர் விளக்கு பூஜையில் உட்காந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் எங்கள் அத்தையும் மட்டும்தான் உட்காந்துருந்தோம், வேறு யாரும் வரல. ஆனால் அஞ்சு டிக்கெட் கிட்ட வாங்கினோம். ஆனால் வரவே இல்லை நிறைய பேர். விளக்கு பூஜையில் நிறையவே ஜாமான் கொடுத்துருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம். யார் யார் என்ன மே கேர்ள்ஸ்னாலே யார் யார் என்ன மேக்கப் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து நம்ம பார்க்க தான் செய்வோம். ஃபஸ்ட்டு இதில் வந்து என்ன அதில் இருந்தது வந்து அரிசி, அச்சத அரிசி, சூடம், லட்டு, ஜாங்கிரி இதெல்லாம் பார்க்கையிலே சாப்பிட தோணிட்டு. அதுக்கப்புறம் நிறையவே கொடுத்துருந்தாங்க. குங்குமம், திருநாறு, அர்ச்சனை பண்ண கல்கண்டு, அதுக்கப்புறம் திருநாறு, அதுக்கப்புறம் இந்த புக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் நிறைய மந்திரம் இருந்துச்சு. அதுக்கடுத்து வளையல், திரி, ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் விளக்குக்கு தேவையான பூ எல்லா அரேஞ்சும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பொருள்கிட்ட அதில் கொடுத்துருந்தாங்க. அது கூட இந்த தாம்பூலமும் கொடுத்துருந்தாங்க. அது விளக்கு பூஜைக்கு வர்றவங்களுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒன்று ஒன்று தருவாங்க. அதுக்கப்புறம் அந்த தாம்பூலம், பத்தி இந்த மாதிரி நிறையவே கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் நம்மளுக்கு தான் ஒன்றும் தெரியாது சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். ரொம்ப டைம் ஆகிட்டு உட்காந்து ரொம்ப நேரம் ஆகிட்டு. சரி இல்லை நம்ம போனதே லேட்டு.
நம்ம போனதே லேட்டுன்னு பார்த்தா நம்மளோட நிறைய பேர் லேட்டாக இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு விளக்குல எண்ணெய் தண்ணி அது இதுன்னு நிறையவே கொடுத்தாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. நிறைய பேர் எல்லாருமே கேர்ள்ஸஸில் தான் வந்தாங்களும் சூப்பராக இருந்துச்சு. விளக்கு பொருத்தினோட தான் அழகாக இருந்தது. அந்த இடமே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், விளக்கு பொருத்தினாலே அழகு தான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் அப்படியே பொருத்திட்டு இருந்தாங்க. அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ நானும் விளக்கு பொருத்திட்டு பத்திலாம் பொருத்த சொன்னாங்க. நம்மளும் பொருத்தி அதை அணையாமல் பார்த்துக்கிட வேண்டியதே பெரிய பொறுப்பாக இருந்துச்சு. மொதல் கையை வச்சு பார்த்துட்டே இருந்தேன், அணையக்கூடாது அணையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பாயாசம் வேறு சுடு சுடு கொடுத்தாங்க. ரொம்ப சாப்பிட்ணுன்னு ரொம்பவே டெம்ட் ஆகிட்டு சரி பரவாயில்ல சாமிக்கு அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அமைதியாக இருந்தோம். பார்த்தாலே தெரியும் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. ஃபுல்லுமே சின்ன பிள்ளைங்க தான். நம்ம ஊர்லலாம் சின்ன பிள்ளைங்க விளக்கு பூஜைக்கு வருவாங்களானே தெரியாது. நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. இவ்வளோ இது மதித்து. அதுக்கப்புறம் அதில் இருக்க மந்திரம்லாம் சொல்லி பூஜை பண்ணாங்க. நிறையவே பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த புக்கில் இருக்க முப்பத்தி ஆறு மந்திரங்கிட்ட இருந்துச்சு, எல்லாம் பண்ணாங்க. அதில் வந்து பூ அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை அந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நூற்றி எட்டு மந்திரங்கிட்ட நிறைய சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் சரி எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து பார்த்து இப்படி ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து சாமிக்கெலாம் வந்து அந்த மாவு வச்சு அலங்காரம் பண்ணுவாங்களா, இதுக்கு இடையில எங்கள் அத்தை பையன் ஒரு ரெண்டு பேருமே உள்ளே வந்துட்டானுவ. அதுக்கப்புறம் அதையும் வச்சு காமெடியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சூடம்லாம் போட்டு எல்லோரும் இப்படி எல்லாருமே நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை முடிஞ்சோடனே நம்ம வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம வெளியே வந்து எங்கே போய்கிட்டுருக்கோம் அப்படின்னா, எங்கள் தம்பி பால் குடம் எடுக்க போகிறான் அப்படிங்கிறனால அவனுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஃபேமிலியோடு சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய்கிட்டு இருந்தோம். எல்லாருமே போயிட்டு அவனுக்கு ட்ரெஸ் தேவையானதை எடுக்கணும்னு பார்த்தா அவன் எடுக்கவே மாட்டான். சரின்னு சொல்லிட்டு டைம் ஆகும் போலன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே இந்த கண்ணாடியில் வீடியோ ஃபோட்டோஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு. ஊருக்குள்ளே எல்லா கடையுமே இருந்தது. நம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதில் எங்கள் அந்த குட்டி பையன் வேறு என்ன செஞ்சான், அவனுக்கு தேவையான ஃபேண்ட் எல்லாம் அவனாக போய் எடுத்து எடுத்து எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தான். அதுக்கடுத்து எங்கள் அத்தை வீட்டுக்கு தேவையான பொருள் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வெளியே வந்தாச்சு. லைட்டிங் வந்து சூப்பராகவே போட்டிருந்தாங்க. அந்த ரெமோ செட்டப் மாதிரி எல்லா பக்கமுமே லைட்டிங்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அதுலேருந்து வீடியோ எடு அப்படின்னா எங்கள் சித்தி பையன் எங்கேயோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ட்ரெஸ் கடையில் போய் பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. தோசை கா இதெல்லாம் குடிச்சாச்சு. இது நெக்ஸ்ட் டே காலையில் காஃபி குடிச்சிட்டு நம்ம வந்து வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எங்கேயாச்சும் ஊர்னு வந்தோடனே ஜாலியாக வெளியே சுற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு டெக்கரேஷன்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. நைட்டு பக்கத்தோட பகலில் நல்லாவே தெரிஞ்சிச்சு.
அதுக்கடுத்து வெக்கையாக இருக்குது வெக்கையாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு டே சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நெக்ஸ்ட் டே மாறிட்டு ஃபுல்லும் மழை, சரியான மழைங்க. பார்க்கவே ஜாலியாக இருந்துச்சு. நம்ம ஊர் மாதிரி நம்ம வந்திருக்கிறதுக்கு தான் மழை பெய்யுதுங்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்தாலே தெரியுது எப்படி மழை பெய்யுதுன்னு. சரியான மழை, ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட செம்ம மழை. ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. நம்ம அங்கே போனதுக்கு வெக்க வெக்கன்னு சொன்னதுக்கு. அடுத்து எங்கள் சித்தி பையன் படுத்துட்டு காலை அமுக்கி விடு காலை அமுக்கி விடுன்னு மேலே காலை தூக்கி போட்டுட்டு இருந்தான். சரின்னு அவனுக்கும் அப்படியே அமுத்தி விட்டுட்டு அப்படியே விளாண்டுட்டே இருந்தோம். அவன் கூட சரியான வாண்டு. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் வந்து வீட்டில் தான் சமைச்சிருந்தாங்க. பச்சடி, அதுக்கப்புறம் சாம்பார், அப்பளம்லாம் வச்சுருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு மறுபடியும் நம்ம வீட்டில் இருப்போமா, மறுபடியும் எங்கேயாவது வெளியே போய் சுற்றிட்டு இருந்தோம். ஈவினிங் ஆனோடனே நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுற மாதிரி கோலம்லாம் போட்டு விளக்கெலாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் வெளியே போனாங்க. ஃபஸ்ட் நாள் வந்து விளக்கு பூஜை, ரெண்டாவது நாள் வந்து இந்த ட்ரம்ஸு பசங்க செம்மையாக ஆடுவாங்க. இருந்து அவ்வளோ பேர் ஊர் மொத்த இவ்வளோ இங்கே இருக்கவங்க எல்லாருமே பசங்க டான்ஸ் ஆடுறது தான் பார்க்க வந்திருக்காங்க. நானே பார்த்து இதுக்கெல்லாமா இவ்வளோ பேர் வருவாங்க ட்ரம்ஸு இந்த மாதிரி. இதான் குரூப் ஷர்ட் வந்து ஒயிட் வித் பிளாக்கு. அதுக்குள்ளே வந்து இது வந்து தீர்த்த குடம் அப்படின்னாங்க. நிறைய பேர் வந்து சாமி ஆடிட்டு இருந்தாங்க. நான் திருநாள் கூட பூச கூட போகல, பூசினா பெருசாக பூசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகல. நிறைய பேர் அப்படியே ஆடிட்டு இருந்தாங்க. அந்த தீர்த்த குடம் வந்து வந்தக்கப்புறம் தான் இது வந்து என்னன்னு தெரில, ஒரு தீப்பந்தத்தை வச்சுட்டு வந்தாங்க. அதில் ஒருத்தவங்க செம்மையாக ஆடுனாங்க. நம்ம மேலே பட்டுருமோன்னு அவ்வளோ பயம். சாமி வந்தனால தான் அப்படி ஆடினாங்க என்னன்னு தெரில, நீங்களே பாருங்கள். அடுத்து ஒருத்தவங்க செம்மையாக அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எனக்கே பயமாயிட்டு, என்னடா இப்படிலாம் வச்சு ஆடுதாங்க கை கிட்ட. அதுவும் அவங்க ரொம்ப வேகமாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க சாமி பக்கத்தில் வந்தோடனே. நீங்களே பாருங்கள், செம்மையாக ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நேரம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. எப்படிடா இப்படிலாம் ஆட முடியும், கையெல்லாம் சூடாகுதா அப்படின்னு நினச்சிட்டு இவங்க தான் ரொம்ப வேகமாக ஆடிட்டே இருந்தாங்க.
நீங்கள் மறக்காமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து எல்லோரும் அந்த வீட்டில் வந்து எங்கள் அத்தை மாமா மட்டும்தான். அதுக்கடுத்து அவங்க ரெண்டு பசங்க. அப்படி இருந்த வீட்டில் எல்லோரும் நிறைய பேர் ஆடிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் சாங் போட்டு சின்ன பையங்க, எங்கள் அத்தை பையங்க, என் தம்பி எல்லாருமே இருந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் வந்து சாரீ கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி போவோம் அப்படி சொல்லிட்டு கோயிலுக்கு போனோடனே ஜூஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி குடிச்சிட்டு எல்லோரும் வந்து நிறையவே கூட்டமாக இருந்துச்சு. பால் குடம் அப்போ தான் வந்து தம்பி எடுத்துகிட்டு வந்திருந்தான். நம்ம அங்கே போகிற அளவுக்குலாம் பொறுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டு அதுக்கப்புறம் இந்த கூட்டம் எதுக்கு அப்படின்னா, சாமிக்கு வந்து சாமியார்தவங்க வந்து இறந்த மாதிரி ஒரு மணி நேரம் கிட்ட படுத்திருப்பாங்க.
ஒரு
அதை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதனால வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே செம்ம சாப்பாடு, சாம்பார், பொரியல், அவியல், அப்பளம், ஊறுகாய் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அதுக்கடுத்து ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு தேவையான பூவெல்லாம் அப்படியே எங்கள் நான் எங்கள் சித்தி எல்லோரும் கட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு வந்து காஃபி குடிக்கலான்னு வந்தோடனே ஃபேமிலியோட செம்ம என்ஜாயாக இருந்துச்சு. இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஜாலியாக இருந்துச்சு. எல்லார் வீட்லேயும் நிறைய பேர் வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் வந்திருந்தாங்க மேக்ஸிமம். அதுமாதிரி எங்கள் வீட்டு மொட்டை மாடிலேருந்து பார்க்கையில நாலு தெருவுமே சைட்லேருந்து தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே நின்று பார்த்துட்டு எங்கள் சித்தி பையங்க எல்லாருமே இருந்தாங்க. அதை அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஈவினிங் வந்து என்னோட இன்னொரு அத்தை வந்து மண்டபத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி அவங்களே ரெடி ஆகிட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு பார்த்துட்டு வரையில தான் இங்கே பாருங்கள் அவ்வளோ பேர் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் எப்படிரா வைக்காங்க, கண்ணெலாம் எரியாதா? ரெண்டு நிமிஷம் போயிட்டு வந்ததுக்கே கண் எரிய ஆரம்பிச்சிட்டு வீட்டில் ஃபேமிலியோட ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரை கிளம்பியிருக்காங்க ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுக்கிறேன்னு பேரில். செம்ம க்ரௌடாகவே இருந்துச்சு. சரி ஈவினிங் வந்து தேங்காய் பழம் உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோயிலுக்கு ஃபேமிலியோடு போயிருந்தோம். எங்கள் மாமா எல்லோரும் நீங்களாக வந்தால் தான் போவேன்னு சொல்லிட்டு இப்படி நின்று நின்று பேசிக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக அப்படியே மெது மெதுவாக அப்படியே நடந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலி இதான் வந்து சாமி. அதுக்கப்புறம் இது வந்து ராமர் கோயில், ராமர் அந்த மாதிரி சாமிலாம் வச்சுருந்தாங்க. நேம் எனக்கு சரியாக தெரியலை. அதுக்கப்புறம் அர்ச்சனைலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்து தேங்காய் பழம் உடைச்சிட்டு இருந்ததெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அடுத்து ஒவ்வொரு பக்கமாக அப்படியே சாமி கும்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் இந்த சிலை மாதிரி சும்மா நார்மலாக ஒரு இதுதான் இருக்கும், கல்வெட்டு மாதிரி தான். அதை வந்து இந்த சந்தனத்தில் சிலை மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் சித்தி பையன் எல்லாரும் அடித்து அடித்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த கருப்பசாமிலாம் சும்மா ஒரு நார்மலாக தான் இருந்தது. அதுக்கடுத்து ஃபேமிலியே கோயிலில் உட்காந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இது எல்லாமே என்னோடய ஃபேமிலி தான். எல்லோரும் உட்காந்து ஒன்று போல் உட்காந்து பேசி விளாண்டுட்டு இருக்கையில ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே இருந்தோம். அதுக்கப்புறம் நான், எங்கள் சித்தி பையன், எங்கள் அக்கா நாலு பேர் மட்டும் ஊர் தள்ளி கொஞ்சம் வெளியே கொஞ்சம் தள்ளி வந்து நாங்கள் நாலு பேர் மட்டும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம் கோயில் கொடைக்கு வந்துட்டு. அதுக்கடுத்து சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தெரியாமல் நாலு பேர் மட்டும் தனியாக வந்துட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்தாச்சு. அது எப்படி தான் தெரில, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சா ஃபைனலி சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒம்போதரை இருக்கும். நாங்கள் நாலு பேர் மட்டும் தனியாக வந்தோம். அதுக்கடுத்து மறுபடியும் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது நான்வெஜ் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகாமல் வெளியே இருக்க பானிபூரி சாப்பிட்லான்னு கடை கடையாக தேடினோம். அங்கே சரௌண்டிங்கில் அங்கே எதுவுமே இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சி எங்கள் தம்பி மட்டும் காலிஃப்ளவர் வாங்கினான். நாங்கள் ஃபுல்லாக பானிபூரி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேர் வந்து ஃபைனலி பானிபூரி வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டைம் ஆகிட்டு அப்படிங்கனால வீட்டில் ரொம்ப தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி வாங்கி மொதல் சாப்பிட்டுட்டே அப்படியே ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காண்டி அப்படியே நடந்துக்கிட்டு இருந்தோம். பானிபூரி செம்ம சூடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஐஸ்கிரீம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி ஃபஸ்ட்டு போனான். நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு போய் என்னென்ன ஃப்ளேவர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அதுக்குள்ளே எங்கள் அக்கா கேக் வேணும் அப்படின்ட்டா. சரி கேக்கையும் ஒரு கேக்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு கேக் வாங்கினோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கேக் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் ஒன்று ஒன்று ஆளுக்கு ஒவ்வொன்று வாங்கிட்டு இந்த லைட்டிங் செட்டப்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. ரெமோ செட்டப் தான் அப்படி. வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் சின்ன பையன் உட்காந்து எங்கள் அத்தை பையன் சைக்கிள் உட்காந்துட்டு தானாக என்னமோ சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அவன் சாப்பிட்டுட்டே பைக்கில் சிரிப்பாக இருந்துச்சு. மறுநாள் இது மூணாவது நாள் காலையில் வந்து செம பசி, நிறைய பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் சாம்பார் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலும் சாம்பாரும் எல்லோரும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. பொங்கல் சாம்பார்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம நானும் எங்கள் அக்காவும் வெளியே போகலாம், ஆற்றுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகையிலே ஐஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போகிறோம் போகிறோம் ரொம்ப தூரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இது வந்து இந்த குளம், முக்கூடலில் உள்ள குளம் ஃபுல்லுமே பச்சை பசேல்னு தான் இருந்தது. அதுக்கப்புறம் நானும் எங்கள் அக்காவும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நடந்து பேசிக்கிட்டே நடந்துக்கிட்டே தான் போனோம். செம்ம ஜாலியாக தான் இருந்துச்சு. அவ்வளோ வெயில் தெரில, மழை வந்தது அப்படிங்கனால அந்த இடமும் அப்படி தெரில, சும் ஃபுல்லாக மரமாக தான் இருந்துச்சு அப்படிங்கனால அவ்வளோவா ஒன்றும் தெரியலை. செம்ம இடம். இதை விட திருவிழாவில் வந்து சூப்பராக இருக்கும். ஆற்றுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது, அந்த திருவிழா வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த இடத்துல அந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம், அதுக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சூப்பராக இருக்கும். இங்கே இருக்க எதுவுமே எல்லா பக்கமே கடை தான் இருக்கும். திரும்பின இடம் ஃபுல்லுமே கடை தான். அதுக்கப்புறம் இருந்து எல்லாரும் அப்படியே பார்த்துட்டேங்க. அதுக்கப்புறம் அந்த இதுக்கு த கும்பாபிஷேகத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கலர் செட்டப்பு, வெள்ளை அடிக்கிற இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் ஊரில் தான் பன்னி நிறைய இருக்கும், பார்க்கவே பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆற்றுக்கு லீவு டைம், அதுவும் இல்லாமல் கோயில் கொடைக்கு மறுநாள் அப்படிங்கிறனால நான்வெஜ் செஞ்சு எல்லோரும் ஆற்றுக்குள்ள உட்காந்துட்டு தண்ணிக்குள்ளே உட்காந்துட்டே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நாங்களும் சின்ன பிள்ளைய எங்கள் பாட்டி கூட இருக்கையெல்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அக்காவும் மட்டும் தனியாக அப்படியே வந்துட்டோம். அங்கே போய் பார்த்தாலே தெரியும், சூப்பராக இருந்துச்சு.
நிறைய பேர் இருந்தாங்க. ஃபுல்லும் மேக்ஸிமம் அந்த மாதிரி குளிச்சுட்டு தண்ணிக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட தான் செஞ்சாங்க. நம்மளும் அப்படியே எங்கள் அக்கா கூட கையை பிடிச்சிட்டு ஃபோனோட தண்ணிக்குள்ளே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கரைக்கு போனோம். அந்த கரைக்கு போய் ஃபோனையும் டவலையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பையன் வேறு பக்கத்தில் நீந்திக்கிட்டே வந்தான். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அடுத்த கரைக்கு வந்துட்டோம். வந்துட்டு ஃபோனையும் துண்டையும் மட்டும் வச்சுட்டு குளிக்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பலெல்லாம் கழட்டி போட்டுட்ருந்தோம். ஆற பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய பேர் இருந்தாங்க. கொஞ்சம் ஆழம்தான் இருந்துச்சு. மித்தபடி சூப்பராக இருக்கும். தண்ணியே வற்றாம அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குளிச்சாச்சு. எனக்கு காலில் மீன் கடிக்க ஆரம்பித்தோடனே எங்கள் அக்காவை போதும் வா அப்படின்னு அவள் வரவே மாட்டேன்ட்டா. சரி நீ என்னவும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் தனியாக வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிட்டு கையில் ஃபோன் மட்டும் நான் மட்டும்தான் இருந்தேன். கையில் ஃபோன் வேறு நனைய ஆரம்பிச்சிட்டு சரி சீக்கிரம் நடந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே வேறு நான் மட்டும் நடந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே மத்தியானம் வந்து ஒரே நான்வெஜ் தான். Biryani, chicken gravy, mutton gravy, sambal அதெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து பிரியாணி மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டேன். எல்லோரும் ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி வீட் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் போய் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் ஏறியாச்சு. ஃபஸ்ட்டு கடையம் வர நின்றுட்டே அதுக்கப்புறம் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு ஆட்டோவோட.
இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.